சனி பெயர்ச்சி 2025 ஏழை நாட்டு சனியால் சிக்கும் ராசிகளும் சில எளிய பரிகாரங்களும். பாவம் புண்ணியங்களுக்கு ஏற்ப பலனை கொடுக்கும் சனி பகவான் நீதி கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். ஜோதிடத்தில் மிக முக்கியம். சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு மிகவும் மெதுவாக நகரும் கிரகமான சனி பகவான் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தனது ராசியை மாற்றிக்கொள்கிறார். சனி பெயர்ச்சி ஏழை நாட்டு சனி, சனி காலம், அஷ்டம சனி காலம் ஆகியவற்றை தீர்மானிக்கிறது. ஏழை நாட்டு சனி சனி பகவான் எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் என்பதை பொறுத்து ஏழை நாட்டு சனி தீர்மானப்படுகிறது. அந்த வகையில் சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகும் நிலையில் மீன ராசிக்கு ஜென்ம சனியும், கும்ப ராசிக்கு பாத சனியும், மேஷ ராசிக்கு விரய சனி காலமும் தொடங்கும். கெடுபலன். சனியைப் போல கெடுப்பாரும் இல்லை கொடுப்பாரும் இல்லை என்று கூறுவார்கள். அந்த வகையில் சனி பகவானை திருப்திப்படுத்த செய்யும் பரிகாரங்கள் மூலம் அவரது மனதை குளிர்வித்து அவரது அருளை பரிபூர்ணமாக பெற்று கெடுபலன்களில் இருந்து தப்பிக்கலாம். அன்னதானம். கடின உழைப்பாளிகளையும் கருணை மனம் படைத்தவர்களையும் சனி பகவான் சோதிப்பதில்லை. அவர்களுக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் கருணையுடன் அவரை காப்பாற்றுவார். எனவே ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வதும் கஷ்டப்படுபவர்களுக்கு உதவுவதும் சோம்பல் இல்லாமல் கடுமையாக உழைப்பவர்களுக்கும் சனி பகவானின் அருள் கிடைக்கும். விலங்குகளுக்கு உணவளித்தல். மனிதர்கள் மட்டுமல்லாது அனைத்து உயிரினங்களிடமும் கருணையுடன் இருப்பவர்களை சனி பகவான் மிகவும் பிடிக்கும். கண்ணுக்கு தெரியாத எறும்புகளுக்கு உணவளித்தால் சுமார் 1000 பேருக்கு உணவு அளித்ததற்கு சமம் என்கின்றன சாஸ்திரங்கள். வன்னி மரம் வழிபாடு. வன்னி மரத்தை வழிபடுவதன் மூலம் ஏழை நாட்டு சனியின் தாக்கத்தை பெருமளவு குறைக்கலாம். எனவே வீட்டில் வன்னி மரச் செடியை நட்டு அதனை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் தீய சக்திகள் அழிந்து நல்ல காலம் பிறக்கும். சனி பகவான் வழிபாடு. சனி பகவான் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும், அருகில் உள்ள கோவிலில் உள்ள சனீஸ்வரன் சன்னதியில் வழிபடுவதும், சனி மந்திரங்களை ஜெபிப்பதும் கெடு பலன்களை குறைத்து நல்ல பலன்களை கொடுக்கும். நீல நிற ரத்தினம். நீலமணி ரத்தினம் ஏழை நாட்டு சனியால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும். வாழ்க்கையில் சந்தித்து வரும் இன்னல்களும் துன்பங்களும் மறையும். நீலமணி ரத்தினம் அணியலாம் என்கின்றனர் ஜோதிடர்கள். நீலக்கல்லை வெள்ளி அல்லது பிளாட்டினத்தில் பதித்து அணிவதால் மட்டுமே சாதகமான பலன் கிடைக்கும் என்று ஜோதிட வல்லுநர் கூறுகின்றனர்.